நண்பு மகளே, இதுவரை எனது கவலைகள் அனைத்தும் உன்னை பற்றியதாக மட்டும் இருந்தது. இப்போது உனது கணவனது ஆரோக்கிய விஷயத்திற்காகவும் கவலைப்பட வேண்டியிருக்கிறது. கர்ம வினையை அனைவரும் அனுபவித்தாக வேண்டியிருக்கிறதே. இந்த விஷயத்தில் கடவுள் ஒரு வரையறைக்குள் மட்டுமே தலையிட முடியும். மற்றபடி அனைத்திலும் தலையிட்டால் இயல்பான வாழ்க்கை மிகவும் குளறுபடியாக முடிந்துவிடும். எனவேதான் தனது பக்தர்களுக்கு ஆபத்து வரும் முன் பகவான் எச்சரிக்கின்றான். வந்த பிறகு தலையிட்டு காப்பாற்றுகின்றான். ஆனால் எல்லா நேரத்திலும் அவ்வாறு காப்பாற்றி விடுவதில்லை, காப்பாற்ற முடிவதில்லை. ஆரம்பத்தில் செய்த தவறுகள் ஒட்டுமொத்தமாக மூட்டை கட்டி கொண்டு ஏற்ற காலத்தில் வெளிப்படும். அப்போது என் கடவுளே காப்பாற்று என கதறினால் என்ன செய்ய? ஆரம்பத்திலேயே இந்த தவறை தவிர்த்துக்கொள் என கூறும்போது காது கொடுத்து கேட்டிருந்தால் எல்லாம் சரியாக இருந்திருக்கும். உதாரணமாக சாப்பாட்டு விஷயத்தில் கூட கண்ட கடைகளில் வாங்கி சாப்பிட்டு உடம்பை கெடுத்து கொள்ளாதே என அறிவுரையை சொன்ன வார்த்தையை எத்தனை பேர் எடுத்துக்கொண்டிருப்பார்கள். கடைசியில் இரத்த நாளம் பாதிக்கப்பட்டு இதயத்திலிருந்தும் வெளியேறும் இரத்த வேகத்தை கூட தாங்க முடியாமல் வெடித்து போவதும் கொழுப்புகளால் அடைத்துக் கொள்வதும் நடந்த பிறகு மாரடைக்கிறது, காப்பாற்று, கையில் பணமில்லை, மருத்துவத்துக்கு கொடு என கதறினால் என்ன செய்வது? துவக்கத்தில் அறிவுரை கூறும்போதே அவற்றை கேட்டுக்கொள்ளும் பக்குவம் இருக்க வேண்டும் என்பதே எனது விருப்பம். உன் மனக்கவலைகள் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதில் கவனம் எடுத்துக்கொண்ட நான் இப்பொழுது உனது கணவனின் ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது என கூறியதை கேட்டு பயந்து விடாதே. சமீப காலமாக அவனது உடல் நலத்திலும் மனநலத்திலும் மாறுபாடு ஏற்பட்டு உள்ளதை கவனித்திருக்கிறாயா இல்லையா? நடவடிக்கைகளும் மாறுதல் தோன்றியிருப்பதை கவனித்தாயா இல்லையா? ஏதோ பயத்துடனும் படபடப்புடனும் எதையோ பறிகொடுத்ததை போன்ற முகத்துடனும் நடமாடுகிறான். மனதில் இனம் புரியாத பயம், கவலை ஏற்பட்டு சமீப காலமாக அவனை வாட்டுகிறது. எதிலும் பிடிப்பு இல்லாதவனைப் போல் நடந்து கொள்கிறான். சில நேரங்களில் எரிந்து விழுவதும் சில நேரங்களில் தனித்து அமைதியாக இருப்பதுமாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறான். இல்லாத விஷயத்திற்காகவோ சின்ன விஷயத்திற்காகவோ கூட சீறி விழுகிறான். இதையெல்லாம் பார்த்து நீ எரிச்சல் அடைவதும் குழப்பம் அடைவதுமாக இருக்கிறாய். வயதாக வயதாக அறிவு முதிர்ச்சி அடைய வேண்டும். இந்த வயதில் இப்படி நடந்து கொள்கிறாரே, நீயும் தானே வேடிக்கை பார்க்கிறாய் என என்னிடம் கேட்கிறாய். வயதாக வயதாகத்தான் கவலைகள் நம்மை நெருங்க ஆரம்பிக்கும். அதுவும் ஆண்கள் விஷயத்தில் அவர்கள் மனதை கவலைகள் தொடத் தொடங்கும் காலம். பல பெண்கள் எனக்கும் தான் கவலை கஷ்டங்கள் இருக்கிறது, நான் என்ன அவரை போலவா நடந்து கொள்கிறேன் என கூறுவார்கள். தாங்க முடியாத சுமையை சுமக்கும்போது தலை ஆடுவதில்லையா? அப்படித்தான் இளம் வயதில் அவனது உடலில் சுரந்த ஹார்மோன்கள் அவனை துடிப்போடும் எதிர்ப்பு போராடி ஜெயிக்கின்ற மனதோடும் வைத்திருந்தது. உன் மீதும் அன்பும் பாசமும் கொள்ள காரணமாக இருந்தது. இப்போது அது குறைய ஆரம்பித்திருப்பதால் எதிலும் பிடிப்பு குறைந்து தடுமாற வேண்டியிருக்கிறது. எனவே இதுவரை உனது ஆதரவினாலும் அன்பினாலும் தனக்கிருந்த துடிப்பினாலும் ஜெயித்து அனைத்தையும் சமாளித்து வந்தவன் இப்பொழுது தடுமாற ஆரம்பித்திருக்கிறான் என்றால் முதலில் அவனது உடல் நலனை கவனி.
மகளே, உனக்கு அப்பாவாக இல்லாமல் அம்மாவாக இருந்து ஆலோசனை கூறுகிறேன். நான் சொல்வதை கேள். இந்த நிலையில் உனது அன்பும் நெருக்கமும் குறைந்து போனதால் உனது கணவன் தான் தனித்து இருப்பதை போன்ற நிலையை இப்போதெல்லாம் உணர ஆரம்பித்திருக்கிறான். மனதளவில் ஏற்பட்ட இந்த பிரிவு தனக்கு யாரும் இல்லை, தன்மேல் யாருக்கும் அக்கறை இல்லை என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி வருகிறது. வாழ்க்கையின் மீதிருந்த பிடிப்புகளை தளர்த்தி கொண்டே வருகிறது. கடமை, வேலை என்று மட்டுமல்ல, பலரது நெருக்கடிகளில் சிக்கி அவன் அலைக்கழியும் நிலையில் நிச்சயமாக அவனுக்கு உனது ஆதரவு தேவை. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள். என்னதான் தைரியமான ஆணாக இருந்தாலும் அவனுள்ளும் ஒரு பெண் இருக்கிறாள். அதாவது பெண் தன்மை இருக்கிறது. இந்த தன்மையின் மனைவி உட்பட மற்றவர்களின் அன்பும் கரிசனமும் தனக்கு தேவைப்படுகிறது என எண்ண வைக்கிறது. தன்னை மற்றவர்கள் எப்படியேனும் பார்க்க வேண்டும் என எண்ணமிட வைக்கிறது. இதில் வயதாக வயதாக மாற்றத்தை உணரும்போது குடும்பத்தில் பிரச்சனைகள் தலைதூக்க ஆரம்பித்து விடுகின்றன. தான் விரும்பியவாறு எதுவும் நடக்கவில்லை என அவன் வருத்தப்படுகிறான். இதற்கெல்லாம் காரணம் குடும்பத்தின் அனைத்து விஷயங்களிலும் தனது மனைவியின் அணுகுமுறைதான் என்ற எண்ணம் அவனுள் ஏற்படுகிறது. தன்னை பற்றியும் சூழ்நிலைகள் பற்றியும் அவன் சிந்தித்து பார்ப்பதில்லை. கண்ணெதிரே தெரியும் நிகழ்வுகளை மட்டுமே கவனித்து முடிவு கொள்கிறான். இதனால் சிக்கல்கள் அதிகமாகிக் கொண்டே போகின்றன. உங்களுக்குள் ஏற்பட்ட இடைவெளியினால் கூட உனது கணவன் மனதளவில் செயலிழந்தவனைப் போல தெரிகிறான். உன் மீதும் குடும்பத்தின் மீது அவனுக்கு பிடிப்பை உண்டாக்கு. அது உனது கணவனின் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, ஆயுளுக்கும் நல்லது. இந்த வாழ்க்கையை நன்றாக அனுபவித்து வாழ வேண்டும் என்பதற்காக உனக்கு என்னால் தரப்படுகின்றது. கஷ்ட நஷ்டங்களும் இன்ப துன்பங்களும் இந்த வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கி கணவன் மனைவி என்கின்ற பந்தத்தை மிக நெருக்கமாக்குவதற்காக வருகின்றன. அனைத்தையும் யோசித்து செயல்பட்டால்தான் வாழ்க்கை என்பது இனிமையாக இருக்கும். நீயோ அவனோ நிரந்தரமாக பிரிந்து போனால் என்ன லாபம்? யாருக்கு லாபம்? ஆகவே ஒருவரை ஒருவர் நேசித்து இன்னும் சில காலத்திற்கு நல்ல முறையில் வாழுங்கள். கணவனோ பிள்ளையோ நமது கட்டுப்பாட்டில் இருக்கும் வரைதான் நமக்கு அடங்கி நல்லவர்களாக வாழ முடியும். கட்டுப்பாட்டை விட்டுவிட்டால் விரைவில் கெட்டு போய்விடுவார்கள். பிள்ளையையும் கணவனையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வர பெரும் முயற்சி எடு. அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர்களோடு நிறைய நேரத்தை செலவு செய். ஆதரவாக பேசு. அவர்களது மற்ற பழக்க வழக்கங்கள் ஒழிந்து போகுமாறு மறைமுகமாகவோ நேரடியாகவோ தடை போட வேண்டும். அடுத்து உன் பிள்ளைகளுக்கு வெகு சீக்கிரம் நீ எதிர்பார்த்த மாதிரி அனைத்தும் நடக்க உள்ளது. அதையெல்லாம் நான் முன்னின்று பார்த்து கொள்கிறேன். நீ பார்த்து செயல்பட வேண்டியதெல்லாம் உனது கணவனுக்காக மட்டும் இருக்கட்டும். ஓம் சாய்ராம்.